ஒரு சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்த ஒரு கூட்டணி அடுத்த சட்டமன்ற தேர்தலில் இதுவரைக்கும் தொடர்ந்ததா சரித்திரமே இல்லை.
அவருக்கு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு இல்லை, கடந்த ஒரு 7 வருஷமா இதான் சொல்லிட்டு இருக்கிறார். திமுக கூட்டணி விரிசல் விடுன்னு ஒரே பேச்சை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. பட் அது நடக்க தான் மாட்டேங்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
பிஜேபி வளர்ந்து கொண்டு வருகிறது, அதிமுக பலமான எதிர்கட்சியாக இருந்தது. ஓகே, அதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ பலம் பொருந்தியவர்கள் ரெண்டு பேர் பேசும்போது நெருக்கடி வரதான் செய்யும். யார் இன்னைக்கு கூட்டணிக்கு லீட் பண்றாங்களோ அவங்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க, இத மாதிரி நாங்க வந்து அமித்ஷாவே சொல்லியிருக்காரு, 21 + 18 39% நம்ம வச்சிருக்கிறோம், இதை தாண்டி நம்ம மேல போகணும் அப்படின்றாரு. ஆனா
அதிமுகல கூட்டணி கட்சிகளால்னு சொல்லாதீங்க, அதிமுகல கூட்டணி கட்சியால் ஏதோ ஒரு 20 கட்சி இருக்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம் சார். அங்கே இருக்கிறது 2 கட்சி தானே. அதிமுக கூட்டணியில் பாஜகவும் தமாகவும் தான் இருக்குது இல்லையா?
ம்
தமாக கண்டிப்பாக என்ன செய்யாது, எனக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா தான் நான் கூட்டணியில் இருப்பேன், எனக்கு ஒரு 25 சீட்டு கொடுங்கன்னு கேட்க போதா?
ம்
கேட்க போகிறது இல்லை. ஸோ அதனால நெருக்கடி கிடையாது. அப்போ நெருக்கடி வந்து யாரால் இருக்க வாய்ப்பு இருக்குது? பாஜகவால் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. பாஜகவால் நிச்சயமாக, மிக நிச்சயமாக பாஜகவால் அதிமுகவிற்கு கூட்டணி விவகாரத்தில் பெரிய நெருக்கடி எதையும் கொடுக்க முடியாதுன்னு நான் நம்புறேன்.
ம்
ஏன் இருக்காதுன்னு சொல்றேன்னா, பாஜக என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு போயிடுவார் எடப்பாடி பழனிசாமி.
ம் ம்
தலைமையின் உத்தரவு கட்டுப்படுவார். நெருக்கடி எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா, அந்த கட்டுப்பட மறுத்து ஒரு மாற்று கருத்து சொல்லி, நீங்க ஒரு கருத்து சொல்லி, நான் ஒரு கருத்தை சொல்லி, வேற வேற விவாதங்கள் வருகின்ற பொழுதுதான் அதுல ஒரு அழுத்தமோ நெருக்கடியோ ஏற்படும்.
ம்
இங்க அப்படியெல்லாம்
அப்புறம் தெளிவா திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார், என்னுடைய தலைமையில் அதிமுக தனித்து தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் அமித்ஷாவோ நட்டாவோ மரியாதைக்குரிய பிரதமரோ அதை பத்தி ஏதாவது பேசிருக்கிறாங்களா?
ம் சரி, உங்க வாதத்தை சொல்லிட்டு தானே டெல்லிக்கே போனாரு.
ஒண்ணு.
அதே எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம், மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர்களிடம் செய்தியாளர்கள் ஒரு கேள்வி எழுப்பினார்கள்.
ம்
நீங்க கண்டிப்பா அதை பார்த்திருப்பீங்க சார், பாலவேல் சார். திரு செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்
அதுக்கு அவர் அளித்த பதில் என்ன சார்? அது குறித்து தலைமை முடிவு செய்யும்னார். சொன்னாரா இல்லையா?
ம்
இல்லைன்னா எடுத்து போடுங்க. யார் அந்த தலைமை சார்? தன்னையும் அறியாமல் சில நேரத்தில் உண்மை வெளியில் வந்துடும் சார். இங்க பாஜக என்ன சொல்லுகிறதோ அதை அமைதியாக கேட்டுவிட்டு நகருவார் எடப்பாடி பழனிசாமி. அதனால பெரிய நெருக்கடி ஒன்றும் அவருக்கு இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம்
குற்றச்சாட்டு, அதுக்கு பதில் சொல்லிருங்க.
காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் மாநாட்டுக்கு வந்து நாங்க 117 இடங்களை கேட்போம் என்கிறார். அது உங்களுக்கு குழப்பமா தெரியல. vck நாங்க இரட்டை இலக்கில் போட்டி போடுவோம் கேட்கிற அது குழப்பமா தெரியல. அது அவருடைய கூட்டணி கட்சியில எந்திரிச்சு எங்களுக்கு இவ்வளவு பங்கு கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது தீர்வு வரப்பட்டதா, தீர்வை நோக்கி நகர்கிற இடத்தில் திமுக இருக்கான்னு நம்ம பேச மாட்டேங்கிறோம்.
இங்க திமுக அணியில் கேட்டது யார் சார்? காங்கிரஸ்ல யார் கேட்டா?
காங்கிரஸ்ல KS அழகிரி முன்னாள் மாநில தலைவர்.
KS அழகிரி இன்னைக்கு என்னவா இருக்காரு?
ம் மாநில தலைவர்.
முன்னாள் மாநில தலைவர், அவ்வளவுதான், எந்த பவர்ஃபுல்லையும் இல்லை.
ம்
ஆனா இங்க கூட்டணி அமைச்சரவை தான்.
ம்
நாங்க வெற்றி பெற்ற பிறகு நாங்க எம்எல்ஏக்கெல்லாம் கூடி நாங்க முடிவு செய்வோம் அமைச்சரவை பொறுப்பு யார் யாருக்கு என்னென்ன அமைச்சர் என்று நாங்க தான் முடிவு செய்வோம் அப்படின்னு சொன்னவர் யாரு?
ம் ம் ம்
KS அழகிரி இல்ல, அண்ணாமலை இல்ல, அமித்ஷா.
ம்
அமித்ஷா சொன்னார். என்ன சொன்னாரு?
அமித்ஷா அவர்கள் இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த பேப்பர் கொடுத்த இதுல என்ன சொல்றாரு, இன்டர்வியூ என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவில் இருந்தா முதல்வர் வரப்போகிறார் அப்படின்னு சொல்றாரு. அதுல உறுதியா இருக்கிறாங்க.
ஏன் எடப்பாடி பழனிசாமின்னு ஏன் சொல்லல?
என்டிஏ தலைமையிலான சார்? அது சட்டமன்ற தேர்தலை வின் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த கட்சி தலைவர்கள்லாம் தேர்ந்தெடுத்து எம்எல்ஏக்கெல்லாம் தேர்ந்தெடுத்து அப்புறமா அவர் முன்மொழிய போறாங்க சார். வர போறாரு சார் அவரு.
சார் இன்னைக்கு
கூட்டணி அமைச்சரவை, கூட்டணி ஆட்சி, நாங்க எம்எல்ஏக்கள் கூடி முடிவு செய்வோம்.
ம்
அப்ப அந்த கூட்டணி உடஞ்சிடணும்ல.
ம்
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி உறுதியான சொல்றாரு கூட்டணி
சில அப்படி உங்க வாதத்தின்படி பார்த்தா அதை அதிமுக ஏத்துக்கிட்டு இருக்கணும்ல, அதை அதிமுக எந்த இடத்துல ஏற்கல.
சார். அது ஆட்சிக்கு வரப்போறவங்களுக்கு இருக்கிற கவலை இல்லை, அது அவருக்கு நல்லா தெரியுமே.
ம்
எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு படத்தில் வரும்ல, கேளு யார்ட்டடா கேட்குற, அண்ணன் தானே கேளு கேளு அப்படிங்கிற மாதிரி தான் அது. ஸோ ஆட்சிக்கு வந்த பிறகு தானே அந்த பிரச்சனை எல்லாம்.
ம்
ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும் பிராக்டிக்கலா.
ம் சொல்லுங்க.
திமுக கூட்டணியில வந்து நெருக்கடி கொடுப்பதற்கான கட்சிகள் இல்லை. கூட்டணி கட்சிகள் எல்லாம் பலவீனமான கட்சிகளை வச்சு அவர் வந்து கூட்டணி அமைச்சிருக்காரு.
அடுத்தது சுப்பிரமணியன் சார் சொன்னாங்க, திமுக அணியில பலமான கட்சிகள் எதுவும் இல்லை அப்படின்னு.
ம்
2016 ஏன் இப்போ அண்ணனும் அதை சொன்னாங்க, பாஜக பெற்ற வாக்கு 2 பாயிண்ட் சம்திங் 2.84, காங்கிரஸ் பெற்ற வாக்கு 6.47.
ம் ம்
இவ்வளவுத்துக்கும் பாஜக போட்டிட்ட இடங்கள் இருக்கு இல்லையா, 187 இடங்கள் தமிழ்நாடு முழுக்க போட்டிட்டு பாஜக 2.5% தான், அரௌண்ட் 2.5%.
ம்
காங்கிரஸ் 41 இடங்களில் போட்டிட்டு 6.47. ஆனால் நீங்க பலமான கட்சி எதுவுமே இல்லைன்னு போற போக்கில் தள்ளிடுறது. இப்ப
திமுகவுடன் கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிற நேரத்தில் தான் 3 கட்சிக்கு அங்கீகாரமும் போச்சு, சிம்பலும் போச்சு, காலி. இதைத்தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், கூட்டணி கட்சிகளை வந்து விழுங்கிட்டு இருக்கு திமுக. எங்கள் எடப்பாடி அந்த விமர்சனம் தான் வச்சார். நீங்கள் திமுகவுக்கு வந்து தொங்கு சதைகளாக இருக்கீங்க, உங்களோட அடையாளம் போகுது, எதற்காக மக்கள் மன்றத்தை நிற்கிறீங்களோ அந்த அங்கீகாரம் போகுதுன்னு சொல்லி முடிக்கல, தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் போச்சு, எல்லாம் போச்சு. அப்புறம் எங்க திமுக பலம் வாய்ந்த கூட்டணி இனிமேல் எப்படி சொல்ல முடியும்? இப்போ இந்த பயம் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. மதிமுகவுக்கு இதே சிந்தனை தான், இதுக்கு மேலே முட்டு கொடுத்து என்ன ஆக போகுது அப்படின்னு. விசிகா இப்போ திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் இது ஒரு பிரதான கேள்வியாக வரலையா?
ம்
இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக கூட்டணியில இருந்துச்சு, இருந்து இன்றைக்கு கட்சிக்கான அங்கீகாரத்தை சின்னத்தை இழக்கக்கூடிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
ம்
ஆனால் vck திமுக கூட்டணியில் இன்று போட்டிட்டு 6 இடங்களில் போட்டிட்டு 4 இடங்களில் வெற்றி பெற்று 2 பொது தொகுதிகளில் வெற்றி பெற்று அவங்க சின்னத்தை தக்க வைத்திருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. அதான் ஒன்று சொல்றேன்.
ம்
அப்புறம் இப்போ
ஒருபோதும் பாஜக மத்திய தலைவர்கள் யாரும் கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறுவோம்னு பேச மாட்டாங்க. ஏன்னா மரியாதைக்குரிய திரு அமித்ஷா அவர்கள் தெளிவா சொல்லி, தமிழ்நாட்டுல அப்படி பேசினா அது பெரிய நமக்கு பின்னடைவை ஏற்படுத்தும், அப்படி பேச வேண்டாம், அதிமுக தான் தனித்து ஆட்சி அமைக்கும்.
ம் அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
நான் பக்கத்துல உங்க நியூஸ் 18 டெல்லி நிருபர் கேளுங்க, நான் இருந்தேனா இல்லையான்னு.
ம் ம் இல்ல மடக்க அதெல்லாம் இல்ல சார்.
அதான் மிகச்சிறந்த ஆதாரம். நீங்க மடக்கிறதா நினைச்சிட்டு ரொம்ப கூர்மையா கேக்குறீங்களா, அதே கூர்மையா நானும் பதில் சொல்றேன்.
நீங்க என்னுடைய திறமையை நீங்க வந்து எடை போடணும், கேள்விக்குள்ளாக்கணும்னா தாராளமா பண்ணுங்க மணிகண்டன்.
நீங்க கேட்டீங்கல்ல, அதுக்கு பதில் சார். உங்க நியூஸ்
கேள்வி கேட்டா பதில் சொல்லுங்க.
அமித்ஷா வீட்டுக்கு முன்னாடி 2 நியூஸ் 18 கேமராவும், ஐயா தங்கியிருந்த ஹோட்டலுக்கு முன்னாடி 2 நியூஸ் 18 கேமராவும் இருந்தது.
ம்
நான் அருகில் இருந்தனா இல்லையா, அருகாமையில் இருந்தனா இல்லையா அப்படின்னு கேட்டுக்குங்க, அதுதான் சாட்சி.
ம்
மரியாதைக்குரிய சகோதரர் சேலமணியன் எப்படி சொன்னதா நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, வெளியில வரும்போது நியூஸ் 18 செய்தியாளர்கள் கூட அங்கே இருந்தாங்க.
ம்
நாங்கள் எனக்கு தெரிஞ்ச அந்த சந்திப்பின் போது நியூஸ் 18 செய்தியாளர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்
வெளியில் வந்தபோது எடப்பாடி பழனிசாமியை செய்தியாளர்களை சந்திக்கல, அவர் தனியாக வேற ஒரு காரில் தான் பயணப்பட்டார்.
ம்
உள்ளுக்குள்ள அந்த சந்திப்பின் போது சந்தித்ததற்கான எந்த வீடியோக்களும் பேச்சுவார்த்தை நடத்துனதும் வெளியில வரல.
ம்
அவர் வெளியில நின்னாதான் சொன்னாதான் நான் நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள அமித்ஷாவோட அவர் பேசும்போது இருந்தாரா? அப்படியா சொன்னாரு
ம்
நான் அப்படி சொல்லலையே, நான்
சார்?
ம்
அப்படி சொல்லல.
ஓகே, அவர் அப்படி சொல்லல.
நான் வந்து அந்த சமயத்துல டெல்லியில இருந்தேன், பொதுச் செயலர் கூட இருந்தேன்.
டெல்லியில அங்க இல்ல,
அந்த ஹோட்டல்ல இருந்தேன்,
சரி.
நடக்கும்போது இல்ல, அவர் அவர் அவர்
ம்.
அதனால எனக்கு சில செய்திகள் தெரியும்னு சொன்னேன்.
கரெக்டா அவர் போய் சொல்றாரு. எஸ், அதுல சார் இல்ல, நான் சார் நான் ஒருவேளை கவனி
நான் போய் அவ்வளவு பெரிய ஆளா? நான் போய் அமித்ஷாவோட உட்காந்து மரியாதைக்குரிய எடப்பாடியோட உட்காந்து நான் பேசுற அளவுக்கு நான்
எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மகிழ்ச்சி தான்ப்பா.
இல்ல சார், இல்ல நான் கவனிக்கல சார்,
பெரிய ஆளா?
பெரிய ஆளா இருந்தா மகிழ்ச்சி
சரி, இல்லை அதுக்காக சந்தேகத்தை தீர்த்துக்கலாம்.
அதுக்காக தான் கேட்டேன். ஓகே, ஏன்னா சரி சரி சரி, அவர் உள்ள இல்ல, அவருக்கு வெளியில, அவர் அந்த அமித்ஷா வீட்டில் வெளியே அங்க செய்தியாளர்கள் நின்ன இடத்துல அவர் இருந்திருக்கிறாரு.
ம்.
அதுல அவருக்கு கிடைச்ச தகவல்கள் அவர் சொல்றாரு தவிர உள்ள இருந்து யாரும் பார்க்கல. இப்போ உள்ள இருந்தது யாரெல்லாம் சார்? மூணே மூணு பேர்னு சொல்றாங்க.
ம்.
நானும் சொல்றாங்க பத்திரிகையில் வர செய்தி.
சரி.
ஒன்று மரியாதைக்குரிய அமித்ஷா, இன்னொன்று மரியாதைக்குரிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், இன்னொன்று இந்த இருவருக்கும் டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு ஒருவர், அவர் ஒரு தொழிலதிபராக இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகப்படுறாங்க.
ம்.
யாரும் ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சுங்க, எக்ஸோ ஒய்யோ.
சரி. ம்.
இந்த மூணு பேரும் இதை பத்தி பேசவே இல்லை.
ம்.
அப்புறம் ஒரு கேள்வி கேட்டார்.
இன்னைக்காவது முற்றுப்புள்ளி வைப்பார். அவர் கேட்ட கேள்விக்கு நான் முதல்ல பதில் சொல்லிடுறேங்க.
ம்.
நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு அப்படின்னா, மே அதாவது 10 நாள் கெடு விதிச்சார். மரியாதைக்குரிய பொதுச் செயலாளருக்கு வந்து செங்கோட்டையன் வந்து 10 நாள் கெடு விதிச்சார்.
ம்.
கெடு விதித்தது கேடாய் முடிந்தது. அதனால தான் அவருடைய கட்சி பதவிகள் எல்லாம் பறிக்கப்பட்டன. அவர் என்ன சொன்னார், 10 நாளைக்கு அப்புறம் நீங்க வந்து இதை முன்னெடுக்கலைன்னா நானே அந்த முயற்சியை முன்னெடுப்பேன்னு சொன்னார். இன்னைக்கு சொல்லி 15 நாள் ஆயிடுச்சு.
ம்.
அந்த மாதிரி மீண்டும் கட்சி விரோத நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டால் நிச்சயமா நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு.
நான் சொல்றதுக்கு இன்னைக்காவது நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு சொன்னார்.
ம்.
நான் 10 நாள் கழிச்சு செங்கோட்டையனுக்கு சொன்னேன்னு மன்னிக்கணும், நான் திருப்பியும் அவருடைய கருத்தை இது பண்றதுக்காக சொல்ல, அவர் சொன்ன கருத்து, நான் என் கருத்து தவறாக போயிடக்கூடாது, அவர் சொன்னதுதான் இன்னமும் வீடியோவே இருக்கு.
ம்.
அன்றைக்கு செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்த பொழுது நானும் மரியாதைக்குரிய சகோதரர் சேலமணியனும் வேறொரு தொலைக்காட்சியில் நேரலையில் இருந்தபோது அந்த பிரேக்கிங் வந்தவுடன் அவர் சொன்ன வார்த்தை, நான்
ம்.
இல்ல சார், இது அதிமுக தொண்டர்கள் மனசுல ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குது. செய்தி வந்து நிச்சயமா ஏற்படுத்தியிருக்கோம். இது வந்து கூட்டணி ராஜ தர்மத்தை மீறியது, லட்சுமண ரேகையை இது வந்து தாண்டியது, பழனிசாமியை கோபப்படுத்தியிருக்கும். சாதாரண தொண்டன் முதல் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரையும் அனைவரும் இதை உற்று நோக்குகின்றனர். இன்று இரவே பழனிசாமி இதுக்கு ரியாக்ட் பண்ணுவார். துரோகி செங்கோட்டையன் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார்.
வார்த்தைகளை கவனம்.
போய் செங்கோட்டையில் நிக்க சொல்லுங்க.
இல்ல, இப்பயும் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒருவேளை அடுத்த முயற்சிகள் ஏதாவது எடுத்தாருன்னா நீக்கப்படுவார்னு சொல்றார்.
டெல்லி சாமி இல்ல, எந்த சாமி அப்படி சொல்லல, அப்படி சொல்ல, அப்படி சொல்லல, அப்படி சொல்லல, அப்படி சொல்லல. இப்ப என்ன சொன்னார்னா, நான் அன்னைக்கு அப்படி சொல்லவே இல்லைன்னாரு.
ம். ம்.
நான் அன்னைக்கு அப்படி சொல்லல, 10 நாள் டைம் கொடுத்துருக்காரு பாப்போம்னு சொன்னேன்னாரு. அன்னைக்கு அப்படி சொல்லல,
கூட்டணி அப்படின்னு வந்து எல்லாம் கம்யூனிஸ்டுங்க, இவங்க எல்லாம் சேர்த்துருக்கிறப்ப மொத்தமே 0.5%.
ஒண்ணு அந்த மாதிரி இல்லை. கேளு கேளு.
ம்.
இவங்களோட விசிகாவோட ஓட்டு 0.5%, கம்யூனிஸ்ட் 0.25%. திமுகவோட சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு அவங்களுக்கு கூடுதல் பலமா ஒழிய
ஒத்துக்கிட்டாருங்க.
ம்.
அதெல்லாம் கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கா புள்ளி.
ஒரு விதத்தை ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
திமுக மிக வலுவான கட்சி, மிக அதிகமான வாக்கு சதவீதத்தை வைத்திருக்கீங்க. ஏன்னா எல்லா விவாதத்தையும் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா, வேற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
திமுக கூட்டணி இல்லாமல் போட்டிட்டால் வெற்றியை பெற முடியாது, கூட்டணி கட்சி தயவால தான் வெற்றி பெறுனாங்க. இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க.
சரி. ம்.
மற்ற கட்சிக்கெல்லாம் 0.25% 0.5% தான் இருக்குதுன்னு சொன்னா
ம்.
63 சீட் எதுக்கு சார் கொடுத்தீங்க?
திமுக தன்னுடைய சொந்த செல்வாக்கில் தன்னுடைய அபரிமிதமான வாக்கு சதவீதத்தில் தான் 50 விழுக்காட்டை நெருங்கி இருக்கிறதுங்கிறத ஒத்துக்கிட்டாங்க.
சரி, பேசுவோம். ஓகே.
இனிமேல் கூட்டணி கட்சியால் தான் திமுக சொல்லாம இருந்தீங்கன்னா சரி, ஏதாவது ஒரு ஸ்டாண்டுக்கு வாங்க.
சரி, திரு.